அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சொந்தங்கள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க தானே? என்னென்னு சொன்னால், உங்கள் இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவை நான் பதிவேற்றம் செய்ய ஆசைப்படுகின்றேன். காரணம் என்னென்னு சொன்னால், உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த L B குரூப்பின் ஊடாக புதிய மாணவர்களுக்கான கல்வி உபகரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வுகள் எங்களுடைய முதல் கட்டமாக வந்து நேற்றைய தினம் வந்து தம்புள்ள பிரதேசத்தில் வந்து கண்டலம் சொல்லக்கூடிய அல் மதீனா ஸ்கூலில் வந்து நடைபெற்றது. ரொம்பவே சந்தோஷம். முதல்ல வந்து நான் அல்லாஹ்க்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்களும் துவா செஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நாட்டத்தோடு உங்களின் உதவியோடும் பெரிய ஒரு விஷயத்தை நாங்கள் நேற்றைய தினம் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் வழங்கியிருந்தோம். நிறைய நல்லுள்ளம் படைத்தவர்கள் என்னை நம்பி இந்த அளவுக்கு வந்து உதவிகளை வழங்கி இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் இன்னும் செய்யுங்க, இந்த மாதிரி சேவைகளை கட்டாயம் கண்டறிந்து இவர்களுக்கான உதவிகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை நம்பி இந்த பணத்தை என்னிடம் கொடுத்து உதவுகின்றார்கள். அதை நான் நம்ம நாட்டில் வந்து யார்கிட்டவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல சிந்தனைகளை நாங்கள் சிந்திப்போம். காரணம் என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு கஷ்டத்து மத்தியில் சம்பாதிக்கிற பணம் நல்லபடியாக ஊருக்கு போய் நல்லவங்க கையில் கிடைக்கணும், அதை அங்கிருந்து கஷ்டமான குடும்பத்தை தேடி அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் சில நண்பர்களை எங்களிடத்தில் வந்து நாங்கள் தெரிவு செய்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வந்து நேற்றைய தினம் அந்த மாணவர்களுக்கான உபகரணப் பொருட்களை வழங்கும் போது அந்த கல்வி படிக்கக்கூடிய ஸ்கூல் அதிபர் அவருக்கும் அவருடைய ஒத்துழைப்பும், அதே போன்று எங்களுடைய L B Group ஆலோசகர் மௌஃபித்னான் அவர்களும், அதே போல் எங்களுடைய சகோதரன் ஃபஸ்லான் அவர்களின் துணையோடு நேற்றைய தினம் நல்லபடியாக அல்ஹம்துலில்லா நடைபெற்று முடிந்தது. இப்போ சொல்ல வாரது என்னன்னு சொன்னால், உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த பணம் வந்து சின்ன தொகை இல்லை. மாஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணம் தான் வந்து இந்த மாணவர்களுக்காக போய் கிடைக்கப்பட்டது. இந்த பணத்தை வந்து இந்த வெளிநாடுகளில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதித்து அவர்களுடைய கஷ்டத்திலும் மேல் மிச்சமாக வீட்டுக்கு அனுப்பி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அவங்களால முடிந்த சின்ன சின்ன பண உதவிகள், ஒரு டினார், ரெண்டு டினார், அஞ்சு டினார், பத்து டினார் அப்படின்னு சொல்லி எங்கள் கையில் ஒப்படைத்தார்கள். அந்த அடிப்படையில் வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும், மஹபூலா குவைத்தில் மஹபூலா லக்பிம பேக்கரிக்கு முன்பாக இருக்கக்கூடிய டாக்ஸி நல்லுள்ளம் படைத்த நண்பர்கள், அதே போன்று லக்பிமையிலே வேலை செய்யக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர்கள், அதே போன்ற தலபாத் அதில் வேலை செய்யக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர்கள், அதே போல் குவைட்டி வீட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர்கள், இப்படி ஏனைய எத்தனையோ நல்லுள்ளம் படைத்தவர்கள், அதே போன்று என்னுடைய நல்ல நண்பர்கள் இன்றைக்கு வரங்காட்டியும் எனக்கு பக்க துணையாக இருந்து இந்த பண உதவிகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நல்லுள்ளம் படைத்த நண்பர்கள், அதே போல் வந்து என்னுடைய ஆறுயிர் நண்பன், அவர் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஐயர்னு சொல்லலாம். அவர் அவருடைய வேலை வந்து ஐயர். அவர் இப்போ வந்து கொழும்புல கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய பெருந்தொகை. அதே போன்று இந்த எங்களுடைய குரூப்பில் சக்க ஃபார் சக்க சார்பாக இருக்கக்கூடிய எங்களுடைய பிடி குரூப்பை சேர்ந்த குரூப், பெண்கள் குரூப், அதே போன்று இன்னும் எத்தனையோ நல்லுள்ளம் படைத்தவர்கள் இந்த பண உதவிகளை வழங்கியிருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் L B group சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்களை போன்றும் இன்னும் இருக்கக்கூடிய எத்தனையோ நல்லுள்ளம் படைத்தவர்கள் முன்வந்து உங்களுடைய உதவிகளை நீங்கள் பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் செய்கின்றேன். ஒரு காலத்தில் வந்து நாங்களும் ஏதேனும் உங்களை போன்று வந்தோம், வேலை செய்தோம், சம்பாதித்தோம், வீட்டுக்கு அனுப்பினோம் அப்படின்னு நினச்சி கொண்டு தான் நாங்களும் இருந்தோம். ஒரு காலத்தில் எங்களுடைய கண்ணை அல்லாஹ் திறக்க வைத்தான். கொரோனா காலத்தில் வந்து எத்தனையோ நண்பர்கள் இந்த நாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் அன்றாட சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டத்து மத்தியிலும் தள்ளாட்டத்தில் இருந்த போதில் வந்து நானும் என்னுடைய ஆறுயிர் நண்பன் அர்ஷாட்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நண்பன், நாங்கள் இரண்டு பேருமே வந்து ஒரு முடிவெடுத்தோம். நாங்கள் இப்படியே சுற்றி கொண்டு சுதந்திரமாக இருக்கிறோமே, ஏன் நாங்கள் மக்களுக்காக பணியாற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு முயற்சி எடுத்து அன்று நாங்கள் திறக்கப்பட்டது தான் இந்த L B group. அதே போன்று இந்த L B குரூப்பில் பழைய தலைவர்மார்கள், அதே போல் நிறைய நல்லுள்ளம் படைத்தவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய உதவியோடு இந்த குரூப்பை நாங்கள் ஒரு அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். இன்றைக்கு வந்து இந்த குரூப் உலகம் பார்க்கக்கூடியதாக இன்றைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். காரணம், நல்ல நண்பர்கள் நம்மளோட இருப்பார்களாக இருந்தால் நாங்கள் பல வெற்றிகளை எங்களால் சாதிக்க முடியும் என்பது எங்களுடைய L B group ஒரு உதாரணம். அது புதிய நண்பர்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியாது. என்னுடைய பழைய நண்பர்கள் சமீர், ரிஸ்மி, இதே போல் ஹுசைன் நானா, ஷியாவுல் ஹக், நில்ஃபர், இந்த மாதிரி பழைய சதீஷ், இந்த மாதிரி பழைய தலைவர்கள் என்னோ கூடவே இருந்து இந்த L B குரூப்பை ஒரு லெவலுக்கு கொண்டாந்து தந்தாங்க. அவங்க அனைவருக்குமே வந்து எங்களுடைய L B group சார்பாக பழைய தலைவர்மாருக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் எங்களுடைய பிரியமான தோழி குரூப் நாங்களாக உருவாக்கப்பட்டது. காரணம் என்னென்னு சொன்னால், லங்கா பாய்ஸ் குரூப்பில் வந்து L B குரூப்பில் வந்து ஆண்கள் மட்டும். அந்த தருணத்தில் வந்து எங்களால் வந்து பெரிய அளவில் சல்லிகளை சேர்க்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் வந்து நாங்களும் ஒரு பெண்கள் குரூப்பை தனிப்பட்ட ரீதியில் பிடி குரூப் சொல்லி உருவாக்கினோம். அவர்களுடைய ஒத்துழைப்பும் நிறையவே எங்களுக்கு மாஷா அல்லாஹ் கிடைத்து கொண்டிருக்கின்றது.
அவர்களுக்கும் வந்து இன்ஷா அல்லாஹ் நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம். அவர்களையும் மிக விரைவில் வந்து எங்களுடைய L B குரூப்போடு நாங்கள் இணைத்து இன்னும் பல சேவைகளை செய்வதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் துவா செய்யுங்க. அதே போல் நிறைய நல்லுள்ளம் படைத்தவர்கள் இன்னும் ஒரு ஓரமாக நின்று இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டு ரசித்து லைக் போடுறதை விட இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. வெக்கப்பட வேணாம், நம்மள்கிட்ட பெருசாக கொடுக்குறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் வெக்கப்பட வேணாம். உங்களால் முடிஞ்சது நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு சாய் குடிக்கிற சல்லி நூறு ஃபில்ஸ் அந்த பணத்தை கொடுத்தாலே அதை நாங்கள் கொண்டு போய் எந்த முறையில் நாங்கள் சேர்க்கணும், அது அல்லாஹ்வின் ப அல்லாஹ்வின் நோக்கத்தோடு நீங்கள் தந்தீங்க, அல்லாஹ்வுடைய சதக்கான்னு நினச்சி தந்தீங்க, ஆ அப்படி தானே. அந்த சதக்காவை நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதில் ஏதேனும் பிழைகள் வந்தால் அது மறுமையில் வந்து நாங்கள் அதுக்கான தண்டனையை நாங்கள் அனுபவிப்போம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். எங்களுடைய ஐடியில் போய் பாருங்கள், கிட்டத்தட்ட நியாயமான சேவைகள் நாங்கள் செய்திருக்கின்றோம். காரணம் என்னென்னு சொன்னால் நாங்களும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தணும். இதுதான் என்னுடைய நோக்கம். இன்றைக்கு நானும் வலைத்தளங்களில் வந்து பாட்டு பாடுறேன், டான்ஸ் ஆடுறேன், எல்லாம் செய்கிறேன். அது என்னுடைய சுதந்திரம். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய சுதந்திரத்தை மட்டும் நாங்கள் பார்க்காமல் எங்களுடைய சுதந்திரத்தோடு சுதந்திரமாக இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு வலைத்தளங்கள் எத்தனையோ பேருக்கு என்ன தெரியும், அதே போல் உங்களை எனக்கு தெரியும். அந்த அறிமுகம்தான் இன்றைக்கு பல பேருடைய பசி பட்டணியை தீக்குது. அப்படி தானே? இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்களோட கைகோர்த்து வாங்க. எங்களுடைய ஊர் உங்களுடைய ஊர்னு மட்டும் பார்க்காதீங்க. நம்மளோட நாட்டில் ஏதேனும் எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்குதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு பத்து கேஸ் வரும்போது அதில் ஒரு கேஸை சரி எங்களால் எடுத்து நடத்த முடியும். அப்படி தானே? ஒரு கேஸை சரி எங்களால் எடுத்து நடத்த முடியும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வருவீங்க என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் போடுறேன். அதே போன்று இன்னும் இருக்கக்கூடிய ஏனைய ஸ்கூலுகளை இன்னும் டிசம்பர் கடைசிக்குள்ளுக்கு வந்து நாங்கள் கட்டாயமாக இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து ஸ்கூல் இருக்குது. அதை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி எடுத்து அதை நாங்கள் முடித்து கொடுக்குற ஐடியா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.